ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம சூப்பரான டேஸ்டியான நான் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பொதுவாகவே நான் அப்படின்னு சொன்னாலே ஹோட்டலில் ரெஸ்டாரண்ட்டில் போய் தாங்க சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம அதே டேஸ்ட்டில் எப்படி வீட்டில் செய்கிறதுங்கிறத பார்க்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா அடிக்கடி இனிமேல் வீட்டில் செய்வீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு மைதா மாவு ஒரு 3 கப் அளவு எடுத்திருக்கேங்க. இதை ஃபுல்லி மைதாவிலையும் செய்யலாம், இல்லைன்னா பாதி மைதா பாதி கோதுமைன்னு கூட நீங்கள் செஞ்சுக்கலாங்க. இப்போ நான் 3 கப் மைதாவோட 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்க்குறேங்க. இது ரெண்டையுமே ஒன்றா ஒரு முறை கையால் கலந்து விட்டுக்கலாம். இந்த மாவோட இப்போ 100 ml அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாங்க. அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா புளிக்காத கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர், 1 ஸ்பூன் சர்க்கரை, 1 ஸ்பூன் உப்பு, 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய். இது எல்லாத்தையும் சேர்த்து இப்போ நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு முறை எல்லா மாவையும் இந்த மாதிரி கையால் கலந்து விட்டுக்கலாம். இப்போது தேவைப்பட்ட அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுருக்கேன்னு. இதை நீங்கள் ஒரு நல்ல ஒரு 10 தடவையாவது இந்த மாதிரி இழுத்து இழுத்து பிசையணுங்க. அப்போ தான் மாவு ரொம்ப சாஃப்டாக வரும். நான் ரெசிபியும் உங்களுக்கு ரொம்ப ஹார்டாகாமல் இருக்கும் இந்த மாதிரி செய்யும்போது. பாருங்கள், இப்படி கைகளால் நல்லா அழுத்தம் கொடுத்து இழுத்து இழுத்து பிசைஞ்சு வச்சுக்கலாங்க. இதே மாதிரி ஒரு 10 நிமிஷத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதை நீங்கள் இப்போ ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வைக்கலாங்க. அட்லீஸ்ட் ஒரு 1 ஹவர் ஆவது ஊற வைக்கணும் கண்டிப்பாக. அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கும். அது காஞ்சி போகாமல் இருக்கிறதுக்கு மேலே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி மூடி வச்சிடலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 மணி நேரம் கழித்து மாவு நல்லா சாஃப்டாக ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம பீஸ் போட்டு நான் செய்ய ஆரம்பிச்சிடலாம். முதல்ல ஒரு உருண்டையை எடுத்து நம்ம இந்த மாதிரி திரட்டிக்கலாங்க. கொஞ்சம் ரஃப்பாக திரட்டிக்கலாம். இந்த நான்கிறது கொஞ்சம் ஓவல் ஷேப்பில் தாங்க இருக்கும். அதனால் கையை இந்த மாதிரி வச்சு லைட்டாக இப்படி இழுத்து விட்டிங்கனாலே கடைகளில் கிடைக்கிற அதே நான் ஷேப்பில் உங்களுக்கு கிடச்சிரும். அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே ஒரு சின்ன சிட்டிகை அளவுக்கு கருப்பு எள் தூவி விட்டுக்கலாங்க. வாசனைக்காக கொத்தமல்லியும் இதில் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது எல்லாம் இப்போ மாவில் நல்லா ஒட்டுற மாதிரி ஒரு தடவை இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து தேய்ச்சி விட்டுக்கோங்க.
இந்த மாவை நம்ம அப்படியே கைகளில் எடுத்து அதோட பின் பக்கமாக நம்ம தண்ணி அப்ளை பண்ணிக்கிறணும். இந்த மாதிரி தண்ணியை நீங்கள் மாவு ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நான் போடுறதுக்கு கல் நல்லா சூடாக இருக்கணுங்க. மீடியம் ஹீட்லாம் கிடையாது, கல் நல்லாவே சூடாக இருக்கணும். நம்ம தண்ணி அப்ளை பண்ண பக்கம் கல்லில் படுற மாதிரி போட்டுறணுங்க. இது நல்லா கல்லோட அழுத்தி பிடிச்சிக்கிறோம். இதை நீங்கள் ரெண்டு விரலால் இந்த மாதிரி அழுத்தி விட்றீங்கன்னா ஒரு பக்கம் நல்லா வேக ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி பபுள்ஸ் எல்லாம் வர ஸ்டார்ட் ஆயிரும். இதை நீங்கள் கைப்பிடி இருக்கிற மாதிரி தோசைக்கல்லுனா நீங்கள் அப்படியே கைப்பிடியை பிடிச்சி தூக்கி காட்டலாம். இன்றைக்கி என்கிட்ட இந்த மாதிரி தோசைக்கல் இருக்கிறதுனால நான் ஒரு இடுக்கியை பயன்படுத்தி இந்த மாதிரி தோசைக்கல்லை அப்படியே எடுத்து கவுத்தி இப்படி எல்லா பக்கமும் படுற மாதிரி கேஸில் காட்டணுங்க. இதை தாங்க நம்ம தந்தூரி முறைப்படி செய்கிறோம். இப்போ பாருங்கள், அப்படியே கடைகளில் கிடைக்கிற மாதிரி சுட்டு எடுத்த மாதிரி சூப்பரான ஃப்ளேவரில் கிடச்சிருச்சு. இது மேலே நீங்கள் உடனே பட்டர் அப்ளை பண்ணி விட்ருங்க. அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள், இது ரொம்பவே ஈஸியான மெத்தடு தாங்க. இன்னொரு தடவை நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். தண்ணி அப்ளை பண்ண பக்கத்தை தோசைக்கல்லில் போட்டுறணும். ஒரு செகண்ட் அளவுக்கு அந்த பபுள்ஸ் எல்லாம் வர ஸ்டார்ட் ஆன உடனேமே நம்ம கல்லை அப்படியே திருப்பி காட்டணுங்க. மாவில் எல்லா பக்கமும் அந்த தணல் படுற மாதிரி நீங்கள் பொறுமையாக காட்டணும். அப்போ தான் உங்களுக்கு கடைகளில் கிடைக்கிற அதே தந்தூரி டேஸ்ட்டில் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்லேயே சூப்பராக ஹோட்டல் டேஸ்ட்டில் தந்தூரி பட்டர் நான் அசத்தலாக செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தந்தூரி நான் ரெசிபியோடவே ஸ்வீட்டும் சேர்த்து சர்வ் பண்ணிடலாங்க. சாப்பிட்றதுக்கு டின்னர் சூப்பராக இருக்கும். இந்த ரசகுல்லாவோட ரெசிபி நம்ம சேனலில் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதோட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் எண்டு ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், பட்டர் நானை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு. 3 விரலாலேயே பிச்சிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.